ஜவ்வரிசியை வந்து எடுத்து இருபது நிமிஷம் கழுவி ஊற வச்சுருக்கிறேன் நான். பாருங்கள், முக்கனி பாயாசம் செய்கிறதுக்கு தேவையான வந்து பொருட்கள்: மா, பலா, வாழை, ஏலக்காய், பாதாம், முந்திரி. ஒரு சாஸ்பேனில் ஒரு சொம்பு தண்ணி, ஊற வச்சுருந்த ஜவ்வரிசியை போட்டுடணும். ஒரு கடாயில் வந்து சூடேறின ரெண்டு ஸ்பூன் நெய்யை ஊற்றி பாதாம், முந்திரி நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். அதே கடாயிலேயே அதே நெய்யில் வந்து மூணு பழங்களை வெட்டி வச்சிருந்த பழங்களை நல்லா வதக்கிக்கணும், பச்சை வாசனை போகிற மாதிரி. ஜவ்வரிசி வெந்ததும் நம்ம நெய்யில் வதக்கி வச்சுருந்த மாப்பழா வாழையை வந்து அதில் போட்டுடணும். ரெண்டு ஏலக்காவை தட்டி அதில் போட்டு இனிப்புக்கு தகுந்தவாறு சர்க்கரை, அரை மூடி தேங்காய் எடுத்து கெட்டியான தேங்காய் பால் எடுத்துக்கணும். மிக்சியில் ஆட்டி கெட்டியான பால் எடுத்துக்கணும். ஜவ்வரிசி மாப்பழா வாழையோட தேங்காய் பால் ஊற்றிடணும். நெய்யில் வறுத்து வச்சுருந்த முந்திரியும் பாதாமையும் அதில் போட்டுடணும் போட்டுடணும். நல்லா அருமையான சுவையில் பாருங்கள், முக்கனி பாயாசம் வந்து ரெடி ஆகிடுச்சி. இது மாதிரி செய்து பாருங்கள் நீங்களும்.